எல்லாரும் திரும்ப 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 மறுபடியும் மறுபடியும் பேசுற ஒரே ஒரு விஷயம், அந்த ஜல்லிக்கட்டுல மாட்டோட திமில பிடிச்சி கடைசி வரையும் தொங்கிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தொங்குற ஒரு விஷயம், அந்த பொண்ணுக்கு உரிமை இல்லையா? அந்த பொண்ணு தனக்கு பிடிச்சவங்க கூட தனியா இருக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய தப்பா? அந்த பொண்ணு தப்பான பொண்ணா? ஏன்னா எல்லாரும் அந்த பொண்ணையே பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்ல, அந்த பொண்ணு தப்பான பொண்ணுன்னு யாருமே சொல்லலை. அப்படி சொன்னா அது ரொம்ப தப்பு. முதல்ல அதனால தெரிஞ்சாங்க. ஆனா அந்த பொண்ணு பண்ணது தப்பு. இதை யாருமே வந்து டிஃபெண்ட் பண்றதுக்கு தயவு செய்து வந்துடாதீங்க. அந்த பொண்ணு பண்ணது மகா பெரிய தப்பு சார். இப்ப அந்த உரிமையை பத்தி பேசிட்டு இருக்காங்க, ஒரு பேச்சை கேட்கிறேன். அதாவது ஒரு பொண்ணு ஒரு பையன் தனக்கு பிடிச்சவங்க கூட பிடிச்ச மாதிரி இருக்கிறது தப்பா? அது அந்த பொண்ணோட உரிமை. அதை எப்படி நீங்க தப்புன்னு சொல்ல முடியும் கேக்குறீங்கல்ல? இப்போ ஏதாச்சும் ஒரு பொது இடத்துல, அது இந்த பார்க்கு, பீச்சு, அதுக்கப்புறம் தேட்டரு, பஸ்ஸு, ட்ரெயின், எங்கே வேணாலும் வச்சுக்கோமே, ஒரு பொண்ணு ஒரு பையனும் அதை ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு, அவங்க எப்படி வேணாலும் இருந்துக்கலாம்னு விட்டுடலாமா? அது அவங்களோட உரிமை தானே. இப்போ இவங்கெல்லாம் கேட்குற மாதிரி அது அவங்களோட உரிமை தானே. அந்த இடத்துல நடக்கும்போது மட்டும் அதை ஏன் தப்புன்னு சொல்றோம்? அதை ஏன் அசிங்கம் பண்றாங்கன்னு சொல்றோம்? ஏன் சொல்றோம்? அது உரிமைன்னா, அதான் இது உரிமைனா அப்ப அதுவும் உரிமை தானே சார். இதை விட இன்னொன்னு கேட்கிறேன், பல நாளா எல்லார் மனசுக்குள்ள இருக்கிறது. இப்ப வந்து பாயிறாங்கல்ல, அதான் அந்த பொண்ணோட உரிமை, தனிப்பட்ட விருப்பம். ஒரு பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணா அது அந்த பொண்ணோட தனிப்பட்ட விருப்பம் சொல்லி யாராச்சும் பேசாம விட்டுறாங்களா? இல்ல அதுக்கு ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடந்தா, ஏதாச்சும் நடந்தா அதை போட்டு தள்ளிட்டாங்கன்னு வச்சுங்க, இதை எப்படா பண்ண முடியும், இது பண்றது உங்களுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லி எவனாச்சும் ஒருத்த வாயை திறக்கிறாங்க. அதுவும் ரெண்டு பேரோட தனிப்பட்ட விருப்பம் தான். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த விருப்பத்தை டிசைன் டிசைனா மாத்திக்கிறாங்க சார். இதுல அந்த போலீஸ் மேல மறுபடியும் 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 கவர்மெண்ட் மேல போலீஸ் மேல திரும்ப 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 அதை வந்து அந்த இதை குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்களுக்கு இப்ப என்ன தேவை, எதை ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படின்றதே தெரிய மாட்டேங்குது, அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. இதனால எதை மோட்டிவேட் பண்றாங்கன்னு புரிய மாட்டேங்குது. நல்லா தெரிஞ்சாங்க, அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் பயங்கரமான பாதிப்பு. ஆனா பாதிக்கப்பட்டாங்கன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக எல்லாருமே அவங்க சைடு போய் நிக்கிறது எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்றது அவங்க வீட்லயே தெரியும். நல்லா தெரிஞ்சுங்க, அந்த வீட்டுல இருந்து இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு விஷயம் வெளியில வந்திருக்கலாம். அந்த பொண்ணு வீட்டுல என்னென்ன பேசியிருப்பாங்க தெரியுமா? ஒருவேளை அந்த இடத்துல அந்த மாதிரி விஷயம் நடக்கலன்னு வச்சுங்க, அதாவது அந்த 3 பேர் அங்க வரல, அங்க வேற எதுவும் நடக்கல, அங்க அவங்க என்ன நடந்திருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த பொண்ணு சார் தப்பா சொல்லல, யாரையுமே தப்பா சொல்லக்கூடாது, ஏற்கனவே மன வேதனையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆனா இங்க எல்லாத்தையுமே ஒரு தப்பான ஆங்கிளே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோமோ. இப்ப அஜித் சொன்னார் ஒரு இன்டர்வியூல, இந்த விஷயம், அதாவது அந்த கரூர் விஷயத்தை கம்பேர் பண்ணி சொன்னார், அந்த விஷயம் நடந்ததுக்கு ஒரே ஒரு ஆள் மட்டும் காரணம் கிடையாது, ஒட்டுமொத்த சமுதாயமும் காரணம்ட்டு. நம்மளும் தான் இது இந்த விஷயத்துக்கு அது வந்து பொருந்தாதான் என்ன? அதை தள்ளி அப்படியே ஒதுக்கி விட்டுலாமா? அந்த பண்ண தப்ப ஒதுக்கி விட்டுலாமா? ஒவ்வொருத்தரும் எதுக்கு சார், இவங்க நல்ல பணக்கார வீடு, கண்டிப்பா பணக்கார வீடாக தான் இருப்பாங்க. ஆனா இதை பார்த்து, அதான் அந்த பணக்கார வீட்டுல அந்த பசங்களோட படிக்கிறாங்க இல்லைங்களா, அதை பார்த்து எவ்வளவு பேர் ஆசையா போய் உள்ள சேர்ந்திருப்பாங்க, படிக்க அனுப்ப எவ்வளவு பேர் தடை மாறி போயிருக்காங்கன்றது தெரியுமா? இதெல்லாம் அவங்க மேல உள்ள அந்த ஆசையினால நல்லா தெரிஞ்சாங்க. நமக்கு வந்து முதல்ல வந்து அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட், அந்த செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி இதெல்லாம் தேவை. அதெல்லாம் இருந்திருந்தா கண்டிப்பா இந்த விஷயம் நடந்திருக்காரு. இதை தாண்டி வேற கவர்மெண்ட் மேல தப்பே இல்லையா? ஏன் இல்லை, நிறைய இருக்குது, ரொம்ப நிறைய இருக்குது. இதை வந்து அரசாங்கத்துக்கு இதுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த இடத்துல ஒரு பார் இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நடந்திருக்கு. அந்த இல்லீகல் ஆக்டிவிட்டிஸை இத்தனை நாள் நடக்க விட்டது யாரு? இத்தனை நாள் நடக்க விட்டது, இப்ப போய் அடைச்சு உடைக்கிறாங்க. அந்த இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் போலீஸுக்கு தெரிஞ்சே நடக்குது. தெரியாம நடத்துறதுக்கெல்லாம் வேலை கிடையாது சார். என்னென்ன எப்படி எல்லாம் கவனிக்கணுமோ அதெல்லாம் அழகா கவனிச்சு தான் வச்சிருப்பாங்க. அதனால தான் அவங்களும் அதை கவனிக்காம விட்டுட்டாங்க, கண்டுக்காம விட்டுட்டாங்க. ஆனா மற்றவங்களுக்கு தெரியும்ல, இப்ப போய் அடிச்சு உடச்சவங்களுக்கு அது தெரியும்ல, அந்த ஏரியால இந்த மாதிரி ஒரு சம்பவம் எல்லாம் நடக்குதுன்னு. இதுக்கு முன்னாடி என்னைக்காச்சும் போயிட்டு பிரச்சனை பண்ணியிருக்காங்களா? கவர்மெண்ட் ரன் பண்ற அந்த டாஸ்மாகே தூக்கணும்னு சொல்றாங்க ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டு. ஆனா இந்த மாதிரி விஷயத்த போயிட்டு அம்பலப்படுத்தினா ஆட்டோமேட்டிக்கா மாட்டிப்பாங்க. அட்லீஸ்ட் கொஞ்ச நாள் ஷட்டவுனா இருக்கும். ஆனா அதை யாரும் இங்க பண்றது இல்லை. ஏன்னா அந்த நேரத்துக்கு அது ஒன்றும் பெரிய விஷயமா யாருக்குமே தெரியவும் கிடையாது. இது எல்லாமே நடக்குது சார். யோசிச்சு பாருங்க, கொஞ்ச நாள் யோசிச்சு பாருங்க. ஒட்டு மொத்தமா எல்லா இடத்துக்கும் போலீஸ் உங்களுக்கு பின்னாடி வந்து பாதுகாப்பு கொடுக்கும். வாய்ப்பே கிடையாது ராஜா, சத்தியமா வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படி ஒருவேளை நம்பி இருந்தா அப்படின்னா நீ நானும் பைத்தியக்காரன்னு அர்த்தம். எந்த இடத்துல உங்களுக்கு கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு ஃபுல் ப்ரொடெக்ஷன் சார் கொடுக்க வேண்டிய இடத்துல ஒழுங்கா அவங்க கொடுக்காம விட்டுருக்காங்க. அதுலேயே பல விஷயங்கள் ஏகப்பட்டது நடந்து போகுது. அதே இப்போ சுற்றி வந்து கேட்பாங்க, அங்கே ஏன் கேமரா இல்லை, சிசிடிவி இல்லை, ஏன் அங்கே வந்து ரோந்து வரல? இதுக்கு முன்னாடி என்னைக்காச்சும் யாராவது இங்கே வந்து இந்த இடத்துல இந்த மாதிரிலாம் இருக்கு கம்ப்ளைண்ட் கேட்டிருக்காங்களா? இந்த இடத்துல ரோந்து போயிருக்காங்களா? இருக்கிறவங்க எவ்வளவு தூரம் தான் போவாங்க? நானும் தெரியாம தான் கேட்கிறேன். தயவு செய்து அங்க பண்ணதை அந்த நியாயப்படுத்தாதீங்க. அது ரொம்ப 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 தப்பு. அப்படி நியாயப்படுத்தினா எல்லாத்தையுமே நம்ம நியாயப்படுத்த முடியும். ஒரு குடிகார அவனா பண்ணான் போதையில பண்ணான்ட்டு போயிடலாம். ஒரு கஞ்சா குடிக்கி அவனா பண்ணான் போதையில பண்ணான்ட்டு போயிடலாம். ஒண்ணுமே இல்லாதவன் காசுக்காக கொலை பண்றான் அவனா பண்ணா அவன் நிலைமை அப்படி பண்ண வைக்க எல்லாத்துக்கும் காரணம் சொல்லி ஜஸ்டிஃபை பண்ணி தப்பிக்க வச்சிடலாம் சார். ஆனா அந்த அந்த சைட்ல உள்ள ஒரு தப்பை ஏன் அதை வந்து தப்புன்னு ஒத்துக்க மாட்டேன்றாங்கன்றது தெரிய மாட்டேங்குது. தயவுசெய்து பெற்றவங்க, பணக்கார வீட்டு பெற்றவங்களோ இல்ல ஒண்ணுமே இல்லாத வீட்டு பெற்றவங்களோ பெற்றுட்டீங்க இல்ல, தயவு செய்து பிள்ளைகளை கொஞ்சம் கண்காணிங்க.
அவங்களுக்கு சொல்லி நல்லது, அவங்க வந்து போஸ்ட் கிராஜுவேட் பண்றாங்க, அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் தெரியாத வயசும் கிடையாது, எல்லாத்தையுமே தாண்டி வந்திருக்காங்க. நமக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு சின்ன அந்த புத்தி வேலை செஞ்சிருந்தா போதும், அந்த நேரத்துல அந்த புத்தி வேலை செஞ்சிருந்தா போதும், இது எதுவுமே நடந்திருக்காது. இது வரைக்கும் தமிழ்நாட்டுல எவ்வளவோ சம்பவங்கள் நடந்திருக்கு. இது வரைக்கும் எவனா பாதிக்கப்பட்டவனை போயிட்டு தப்பா பேசியிருக்காங்களா? அதான் அவங்க பண்ணது தப்புன்னு பேசியிருக்காங்களா? ஏன் இந்த விஷயத்துல பேசுறாங்க? அதை ஏன் யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க? பேசுனா உடனே இந்த பக்கம் சப்போர்ட்ன்றாங்க. சப்போர்ட் கிடையாது. இதுதான் வந்து நெச பிராக்டிக்கல். இதுதான் இந்த விஷயத்தை நம்ம பண்ணியிருந்தோம் அப்படின்னா, ஒருவேளை இது வேற எங்கேயாச்சும் நடந்து, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், இப்ப கொல்கத்தாவில் நடந்திருந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் கேம்பஸ்குள்ளேயோ, இல்ல நம்ம இங்க அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த மாதிரி வேற ஒரு யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ளேயே நடத்தியிருந்தா கிளி கிளின்னு கிழிச்சிருப்பாங்க. அந்த இடத்துல எவனாச்சும் ஒருத்தன் சப்போர்ட்டுக்கு, அதாவது இது நடந்ததுக்கு 50-50% ரெண்டு பேருக்கு பங்கு இருக்கு. அந்த 3 பேர், இந்த பக்கம் 2 பேர், அந்த காருக்குள்ள இருந்த அந்த 2 பேர், அவங்களுக்கும் பங்கு இருக்கு அப்படின்னு ஏன் சொல்றாங்க? அந்த சான்சஸ் அங்க கிரியேட் பண்ணி கொடுத்தது யாரு? அதாவது அவங்கள தப்பா பேசக்கூடாதுன்றதுக்காக போலீஸ் கமிஷனரே வந்து சொல்லியிருக்காப்புல. அதாவது அவங்க 2 பேரும் பேசி, அதாவது அவங்கள வந்து உண்மையிலே, ஏன்னா பல பேர் பேசுறாங்க, இப்ப நம்மளுமே அதை சொல்றோம் இல்லையா? கண்டிப்பா சொல்லலைனாலும் அது நஷ்டம். அவங்க சொன்னாங்க கேஷுவலா தான் பேசியிருந்தாங்க. கேஷுவலா பேசுறவன் எதுக்குடா ஏர்போர்ட்டுக்கு முன்னாடி நைட்டு 11 மணிக்கு போற? ஒரே ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கு பதில மட்டும் சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு இல்ல? வெளியில வேற எங்கேயும் பேசவே முடியாதா? பேசக்கூடாதா? இல்ல பேசுனா வந்து ஏதாவது கேஸ் போடுவாங்களா? இல்ல வேற ஏதாவது பிரச்சனை ஆயிருமா? இந்த தப்பை தயவு செய்து யாரும் இனிமே பண்ணாதீங்க. இந்த பொண்ணு பாதிக்கப்பட்டுச்சு, இத்தோட போயிடட்டும். பேசுறது பாதிக்கப்பட்ட பொண்ணுக்காக இல்ல, இனிமே எந்த பொண்ணும் பாதிச்சிடக்கூடாதுன்றதுக்கு அவ்வளவுதான். இதை ஏத்துக்கிட்டா ஏத்துக்க, இல்லாட்டி போகும். நன்றி.